ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி. இது ஆறாவது பாசுரம். கொன்று உயிருண்ணும் விசாதி பகை பசி தீயன எல்லாம் நின்று இவ்வுலகில் கடிவான் நேமிப்பிரான் தமர் போந்தார் நன்று இசை பாடியும் துள்ளியாடியும் ஞாலம் பரந்தார் சென்று தொழுது உய்மின் தொண்டீர் சிந்தையை செந்நிறுத்தியே. கொன்று உயிர் உண்ணும் விசாதி பகை பசி தீயன எல்லாம் நின்று இவ்வுலகினில் இன்று இவ்வுலகில் கடிவான் நேமிப்பிரான் தமர் போந்தார் நன்றிசை பாடியும் துள்ளியாடியும் ஞாலம் பரந்தார் சென்று தொழுது உய்மின் தொண்டேன் சிந்தையை சென்றிருத்தியே. கொன்று உயிருண்ணும் விசாதி, வேறொன்றும் உயிர்களை கொன்று அவர்களை சாப்பிடுகின்ற விசாதின்னா அது ஒரு நோய், வியாதின்னு புரிஞ்சுக்கோங்க. சென்று உயிருண்ணும் வியாதி பகை, பகைன்னா தெரியும், பகைமை பாராட்டுவது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுன்னு இருக்கிறது, தீ அவர்களை பற்றி யோஜனையை தப்பாக வச்சுட்டு இருக்கிறது, இதுதான் பகை. பசின்னா உங்களுக்கு அர்த்தம் புரியுறது. தீயன எல்லாம், இப்படிப்பட்ட தீயவைகள் எல்லாம், பொதுவாக எல்லா தீங்குகளும். சென் கொன்று உயிருண்ணும் விசாதி பகை பசி தீயன எல்லாம் நின்று இவ்வுலகினில் கடிவான். இங்கே வந்து இவைகளை எல்லாம் இந்த உலகத்திலிருந்து தீயனற்றையெல்லாம் கடிவான் நீக்குகின்றதுக்காக நேமிப்பிரான் தமர் போந்தார். நேமிப்பிரான் சக்கரத்தை ஆயுதமாக கொண்ட எம்முடைய பெருமானுடைய அடியார்கள் வந்திருக்கிறார்கள். அவன் என்ன பண்ணுறான்? நன்றி இசைபாடியும் துள்ளியாடியும் ஞாலம் பரந்தார். அவர் பெருமானுடைய திருக்குணங்களையும் அவனுடைய நாமங்களையும் கீர்த்தனம் செய்து கொண்டு ஆனந்த நடனம் ஆடிக்கொண்டு இந்த உலகம் முழுவதும் பறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். சென்று தொழுது உய்மின் தொண்டீர் சிந்தையை சென்னிறுத்தியே, சிந்தையை சென்னிறுத்தியே, உம்முடைய சிந்தையை ஒரு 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 கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து செந்நிறுத்தி நல்வழியில் செலுத்தி சென்று தொழுது அவர்களை தொழுது உய்மின் உஜ்ஜீவிங்கோள் தொண்டீர் அப்படின்னு சொல்கிறார். வேற ஒன்றும் இல்லை, உலகம் முழுக்க தீயனவற்றையெல்லாம் போக்குவதற்காக நேமிப்பிரானுடைய அடியார்கள் இசைபாடியும் ஆனந்த நடம் செய்தும் பறந்திருக்கிறார்கள். நீங்கள் உஜ்ஜீவதற்பா உஜ்ஜீவதற் உஜ்ஜீவதற்பக உஜ்ஜீ உஜ்ஜீ உங்களுடைய உஜ்ஜீவனத்துக்காக அவர்களை சென்று வழிபடுங்கள் அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம்.
பாசுரம் படிக்கலாமா? கொன்று உயிருண்ணும் விசாதி பகை பசி தீயன எல்லாம் நின்று இவ்வுலகில் கடிவான் நேமிப்பிரான் தமர் போந்தார் நன்றி இசை பாடியும் துள்ளியாடியும் ஞாலம் பரந்தார் சென்று சென்று சரி சென்று தொழுது உய்மின் தொண்டீர் சிந்தையை செந்நிறுத்தியே. முக்கியமான விஷயம் சிந்தையை செந்நிறுத்தல். ஸ்ரீமதே ராமான ராமானுஜாய நம.